بسم الله الرحمن الرحيم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய அருளையும் மன்னிப்பையும் அவனுடைய திரு பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நம்முடைய வணக்க வழிபாடுகளை நாம் செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வுலகில் வாழக்கூடிய இறை அடியார்கள் அல்லாஹ்விடமிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், மறுமையில் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்குரிய அமல்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். திருமறை குர்ஆன் ஓதப்படுவதுடைய நோக்கம் அவைகளை நாம் காது கொடுத்து கேட்டு மனதிலே பதிய வைத்து அதை விளங்கிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த திருமறை குர்ஆனை புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அருள் இருக்கின்றார். இன்றைக்கு ஓதப்பட்ட சூராவினுடைய சூரத்துல் அஅராஃபுடைய கடைசி வசனம் 204, 205, 206. அல்லாஹ் தஆலா குர்ஆனை பற்றி குறிப்பிடும் பொழுது, وَإِذَا قُرِئَ குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். திருமறை குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குர்ஆனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? குர்ஆனை உங்களுக்கு முன்னால் ஓதப்படும் பொழுது ஃபஸ்தமிஉ, அவைகளை நீங்கள் கேளுங்கள், வஅன்சிது, மௌனமாக இருந்து அமைதி காத்து குர்ஆன் ஓதப்படும் பொழுது அந்த குர்ஆனை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றார். ஃபஇதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படும் பொழுது நீங்கள் அதை கேட்டால் மௌனமாக இருந்து அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கிருபை செய்வான். குர்ஆனை கேட்பதின் மூலமாக அல்லாஹ் நம்ம மீது கருணை காட்டுவான், ரஹ்மத் செய்வான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய மகத்துவத்தை குறிப்பிடுகிறார். நமக்கு எங்கு சென்றாலும் தொழுகையிலும் சரி வெளியிலும் சரி குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை செவிதாக்கி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளை பிறப்பிக்கின்றார். இதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும். ஆனால் காபீர்கள் இறை நிராகரி மக்காவில் இருக்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், வகால அல்லதீன கஃபரு லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன் வல்கவ் ஃபீஹி லஅல்லக்கும் தக்லிபூன். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் கேட்காதீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். ஏன்னா குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி உங்களை மிகைத்து விடும், உங்களை உண்மையின்பால் அழைத்து சென்றுவிடும், உங்களை அழகிய மார்க்கத்தின்பால் கொண்டு சென்றுவிடும், நீங்கள் படைத்தவனுக்கு அஞ்சக்கூடிய மக்களாக மாறிவிடுவீர்கள். எனவே குர்ஆன் ஓதப்பட்டால் அதை நீங்கள் கேட்காதீர்கள் என்று மக்காவில் வாழ்ந்த இறை நிராகரிப்பவர்கள் கூறினார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஃமின்களுடைய அடையாளம் குர்ஆன் ஓதப்படும் பொழுது அமைதி காத்து அதை கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான் குர்ஆன் அருளப்பட்டது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்களா? சில சஹாபாக்களை அழைத்து நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நான் அந்த ஓதக்கூடியதை நான் கேட்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஹியை எழுதக்கூடிய முக்கிய வாய்ந்த ஒரு சஹாபி, அவரை அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரா அலை குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நான் கேட்கிறேன் என்று சொன்னார். உடனே அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ் அக்ரபு அலைக்க வ அலைக்க உன்சில, அல்லாஹ்வுடைய தூதரே, குர்ஆன் உங்கள் மீது அருளப்பட்டிருக்கிறது, ஆனால் நான் ஓதி நீங்கள் கேட்கிறதா என்று கேட்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஹிபு அன் அக்ரவுல் குர்ஆன கைர், பிறர் ஓதுகின்ற குர்ஆன் ஓதுவதை நான் கேட்க விரும்ப ஆசைப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறர்கள் ஓதுவதை கேட்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் என்ன? பிறர் குர்ஆன் ஓதுவதை கேட்டு ரசித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நேசம் நம்மிடத்திலே வர வேண்டும். நமக்கு முறையாக ஓத தெரியவில்லை என்றாலும் ஓதப்படுகின்ற பொழுது அதை கேட்கக்கூடியவர்களாக, அதை விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, அதை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கிய வாய்ந்த பண்புகளில் ஒரு பண்பு. அந்த மாதிரி அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா ஒரு முறை இந்த சூரத்துல் பக்ராவை ஓதும் பொழுது சில இடங்களை அழுது நின்றார்கள், அழுது இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால் குர்ஆன் அவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக, நம்முடைய உள்ளத்தில் இறை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, குர்ஆனை கேட்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கருணை காட்டுகின்றார், கிருபை செய்கின்றார் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். அந்த வசனத்தினுடைய அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார், வத்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக ததர்ருஅன் வ ஹீஃபதன் வ தூன ஜஹரி மினல் கௌலி என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். வத்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக, உங்களுடைய இறைவனை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், உங்களுடைய இறைவனை நினைவு கூறுங்கள். எப்படி? ஃபீ நஃப்ஸிக, உங்களுடைய மனசுல நினைங்க. திக்ர் என்பது எப்படி செய்யணும்? மனசுல நினைக்கணும், பொறுமையா செய்யணும். எப்படி செய்யணுமா? ததர்ருஅன், இறை அச்சத்தோடு பயத்தோடு, வஹீஃபதன், அமைதியான முறையில், தூனல் ஜஹரி மினல் கௌலி, உயர்ந்த சப்தம் இல்லாமல், பில் குதுவி வல் ஆசா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை இறை அச்சத்தோடு பயத்தோடு பொறுமையாக சப்தம் இல்லாமல். எப்படி அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான்? அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுவதாக இருந்தால், திக்ர் செய்வதாக இருந்தால் சப்தம் இல்லாமல். அல்லாஹ் அந்த வார்த்தையை அழகா போடுறான், தூனல் ஜஹ்ரி மினல் கௌலி, உங்கள்கிட்ட சப்தம் வரக்கூடாது. சப்தம் வராம அமைதியான முறையில இறையச்சத்தோடு இஹ்லாஸோடு பொறுமையாக உங்களுடைய மனதிலே நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ், காலையிலும் மாலையிலும் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்வில் நாம் திக்ர் செய்வதாக இருந்தால், அல்லாஹ்வை நினைவு கூறுவதாக இருந்தால் அமைதியான முறையில் நஃப்ஸில நாம் நினைக்கிறோம். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ரப்புனா கரீபுன் ரப்புனா கரீபுன் ஃபனாதிஹி, நம்முடைய இறைவன் அருகில் இருக்கின்றாரா, அவரை நாம் அழைக்க வேண்டுமா? அம் பஈதுன், அல்லது தூரமாக இருக்கிறானா, சப்தம் போட்டு கூப்பிடணுமா என்று ஒரு மனிதர் நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறார். நம்ம இறைவன் கிட்ட இருக்கிறானா, தூரமாக இருக்கிறானா, நாம வேகமாக கூப்பிடணுமா, பொறுமையாக கூப்பிடணுமா? எவ்வளவு அழகான கேள்வியை கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். ஃபஅன்ஸலல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கினார். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. நபியே, இந்த மக்கள் உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, என்னை பத்தி கேட்கிறாங்க. ஃபஇன்னி கரீப், ரப்ப பத்தி கேட்கிறாங்க. ரப்பு எங்க இருக்கிறான்? வைதா சஅலக இபாதி, அடியார்கள் என்னை பத்தி கேட்டா ஃபஇன்னி கரீப், நீங்க சொல்லுங்க நான் நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, அழைக்கக்கூடிய அழைப்பாளர், பிரார்த்திக்கக்கூடியவர், துஆ செய்யக்கூடியவர்கள் என்னை அழைத்தால் அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். அவர்கள் என்னையே அழைக்கட்டும், வல் யுமினு பி, என்னையே நம்பட்டும், லஅல்லஹும் அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி சொல்றார். உங்க ரப்பு நெருக்கமாக இருக்கின்றான், அதனால் நீங்கள் அவனை உள்ளத்தில் உணர்ந்து இறை அச்சத்தோடு பயத்தோடு நீங்கள் எல்லா இடத்திலே துஆ செய்யுங்கள் என்ற இறை வசனம் அருளப்பட்டது. அதை தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றார். நீங்கள் சப்தம் இல்லாமல் இறை அச்சத்தோடு பயத்தோடு நடுக்கத்தோடு இறை உணர்வோடு அல்லாஹ்வை அமைதியான முறையில் திக்ர் செய்யுங்கள். திக்ர் எப்படி செய்ய வேண்டும் என்பதை படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக மூமின்களுடைய உள்ளத்தில் இறையச்சம், இன்றைக்கு இறையச்சம் இல்லாமல் போவதற்கு காரணமே குர்ஆன் சொல்லுகின்ற முறைப்படி திக்ர் செய்வது கிடையாது. குர்ஆன் அழகாக சொல்கிறது, திக்ர் இறைவனை நினைவுங்கள், ஃபீ நஃப்ஸிக, உங்களுடைய உள்ளத்துல நினைங்க, வாயால சொல்லுங்க, சப்தம் இல்லாம சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை உள்ளத்தால் உணர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இறையச்சம் இருக்கும், பாவம் செய்ய மாட்டீர்கள், தவறு இழைக்க மாட்டீர்கள், தீமை செய்ய மாட்டீர்கள், பொய் சொல்ல மாட்டீர்கள், அவதூறு பேச மாட்டீர்கள், தவறான பாதை போக மாட்டீர்கள். இவைகளெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ரப்புல் ஆலமீன் சொல்கின்ற அந்த திக்ரினுடைய வழியை கடைபிடித்தே தீர வேண்டும். இறை கட்டளையை மீறுகின்ற பொழுது அந்த இறைவன் எதிர்பார்க்கிற இறையச்சம் நம்மால் கண்டுகொள்ளாமல் போய்விடும், நாம் இழந்து விடுவோம். நம்மிடத்தில் இறையச்சம் ஊட்டப்பட வேண்டும் என்றால் ரப்புல் ஆலமீன் எப்படி அதை குறிப்பிட்டு காட்டுகின்றார், உங்களுக்கு எப்படி தக்வா ஏற்படும், இறையச்சம் ஏற்படும். நான் சொல்லுகின்ற விதத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும், அதற்காக வேண்டி வெள்ளிக்கிழமை ராவும் எதிர்பார்த்து நிற்காதீங்க, காலையிலும் மாலையிலும் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள் என்று ரப்புல் ஆலமீன் இறை விசுவாசிகளாகிய நமக்கு அழகான முறையில் உணர்த்தி காட்டுகிறார். ஆனால் வானவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், சைதா கூட நம்ம செஞ்ச இன்னைக்கு அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன இன்த ரப்பிக லா யஸ்தக்பிரூன. அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் யார்? வானவர்கள். அவர்கள் யார்? லா யஸ்தக்பிரூன இபாதத்தி, வணக்க வழிபாடை செய்வதில் அவர்கள் பெருமை அடிக்க மாட்டார்கள். வானவர்களுடைய பண்பு என்ன? சஜிதா செஞ்சோம்னா அந்த வசனம் இதுதான், இன்னல்லதீன இன்த ரப்பிக லா யஸ்தக்பிரூன இபாதத்தி, வணங்குவதில், தஸ்பீஹ் செய்வதில், பெருமை பேசுவதில், இபாதத் செய்வதில், இதிலே அவர்கள் பெருமை அடிக்கவே மாட்டார்கள். யார்? வானவர்கள். யார்? அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள், அரிசை சுமக்கக்கூடிய வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அடியார்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? வானவர்கள் பெரு இபாதத்திலே பெருமை அடிக்க மாட்டார்கள். யுஸப்பிஹூன லஹு யஸ்ஜுதூன், அவர்கள் அல்லாஹ்வை எப்பொழுதும் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் மாணவர்களுடைய தூய்மையான பணி. எப்பொழுதும் அல்லாஹ்வை துதிப்பாடுவார்கள். யஸ்ஜுதூன், இன்னும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவார்கள், சஜிதா செய்வார்கள். அதை தான் இங்கு ஓதப்பட்டு நாம் சஜிதா செய்தோம். அந்த வானவர்களை பற்றி தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முந்தைய வசனங்களில் குர்ஆனுடைய மகத்துவத்தை கூறினான், திக்ருடைய அவசியத்தையும் திக்ருடைய உன்னதமான பண்பையும் அதனுடைய விதத்தையும் அதன் நெறிமுறையும் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் எப்படி செய்தால் அது உங்களுக்கு தக்குவாவை ஏற்படுத்தும், எதை செய்தால் நீங்கள் அல்லாஹ்விற்குரிய மஹப்பத்துக்குரியவர் ஆவீர்கள், நீங்கள் எதை செய்தால் நபியினுடைய நேசத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்பதை அனைத்தையும் உள்ளடக்கிய விதத்தில் அல்லாஹ் தஆலா அந்த திக்ரினுடைய மகத்துவத்தை, அந்த திக்ரினுடைய முறையை உங்களுடைய உணர்வுகள் புரிந்தவர்களாக, ரப்பினுடைய வல்லமையை புரிந்தவர்களாக, ரப்பினுடைய அந்த உறுதியான நம்பிக்கையை நீங்கள் விளங்கிக் கொண்டவர்களாக உங்களுடைய திக்ர் உள்ளத்தால் ஏற்பட வேண்டும், நஃப்ஸால் ஏற்பட வேண்டும், அமைதியான முறையில் இருக்க வேண்டும், அச்சத்தோடு இருக்க வேண்டும், நடுக்கத்தோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு இறையச்சம் ஏற்படும். இதைதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றான். கடைசி வசனமா தன் அடியார்களுக்கு சொல்லிட்டு, என்னோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய வானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள், அல்லாஹ்வை சுஜூத் செய்வார்கள் என்ற பண்பை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய மகத்துவத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் இறக்கினான். எப்பொழுதும் குர்ஆனை கேட்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக நம்முடைய வாகனங்களில் செல்கின்றோம், கார்களில் செல்கின்றோம், நம்முடைய பல பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது நம் இஸ்லாமிய மக்கள் பாட்டு போட்டு செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதையெல்லாம் இன்னைக்கு தூரமாக ஆக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாமை கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். திருமறை குர்ஆனை கேட்டுக்கொண்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நினைவும் திக்ர்களும் பயணம் செல்லக்கூடியவர்கள் இது போன்ற நடைமுறை நம்மளால் இயன்ற அளவுக்கு முயற்சி செய்ய.
இஸ்லாமிய சகோதரர்களுடைய கார்களில் நாம் போகும் பொழுது குர்ஆனுடைய வசனத்தை போட்டு கேட்டு இனிமையோடு இறை நிறைப்போடு செல்லுங்கள். பயணத்தினுடைய நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். பயணத்தை அல்லாஹ் எளிதாக்குவான். பயணத்தில் ஏற்படுகிற சிரமங்களை லேசாக ஆக்கி கொடுப்பான். பல வகையான நெருக்கடிகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய வழிமுறைகள் குர்ஆன் எடுத்துரைத்தும் அதை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் நாலு மூலையிலும் இடி உதைகள் கிடைக்கத்தான் செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எப்படியெல்லாம் பாதுகாப்பதற்கான வழிகளை, நெறிமுறைகளை குர்ஆனிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மொழிகளிலிருந்தும் நமக்கு சொல்லப்படுகிறதோ அவைகளை இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இந்நாள் வரை கடைக்கு பிடிக்கவில்லை என்றால் இனியதொரு காலங்களில் அல்லாஹ் தஆலா இறைவனும் இறை தூதரும் சொன்ன விஷயங்களில் கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்ற புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.